ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்வு தம்பி ஷாஜகான் வந்தான், டீ வாங்கி தரேன்டான் நம்ம ஏரியாவுக்கு வந்து.
ஆ. ஏன் பாய் இப்பதான் ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாண்டா, இன்னைக்கு ஃபுல்லாக டியூட்டி ஒன்றுமே இல்லை, சாண்ட்விச் ஒண்டி கஃபீலுக்கு அந்த காஃபி, இது ரெண்டு தான் வாங்கி கொடுப்பேன்.
அது சரி. ஆ ஆ ஆ.
குறுக்க பார்த்து போ, இவன் மெண்டல் மாதிரி நிற்கிறான் பாரு, இனோவா காரணம் அவனும் அவன் நவுறவே இல்லை பாரு, பைத்தியாரன்.
அதான்
அஜ்னபியை பார்த்தாலே அவனுக்கு மயிறு வாயில் வருது எனக்கு கண்ணம்னு. ம் ஆ
நம்ம அன்சாரி பை கடைக்கு வந்து வடை, உளுந்த வடை போட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. உளுந்த வடை.
எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குடா, நீ சாப்பிடு, நான் டீ ஒண்டி ஆஃப் டீ குடிக்கிறேன் அவ்வளோதான். டீ கூட இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தார், அவரோட சேர்ந்து குடிச்சிட்டேன்.
அது சரி.
அம்தானியாலேருந்து வந்தார்.
ஆ.
அப்புறம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? அன்சாரி கடைக்கு போமா?
இருக்கேன் பை. போதும் பை.
ம் என்ன எது வா கண்டினியூ பண்ணும்.
போ. ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பேசுடா, நீ பேசலைன்னு தாண்டா எல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட் ஆகுதுடா.
ஆ
நீ ஏதோ சோகத்தில் இருக்க, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இன்னைக்கு கூட கமாண்டில் வந்துச்சு. முகமது என்னமோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டாப்புல, இப்போ ஸ்ரீலங்காலேருந்து.
ஆ. என்ன பண்றது, சவுதி லைஃப் அப்படிதான் போகுது. சில நேரத்துல ஜாலியா இருக்கு, சில நேரத்துல அப்படியே டல்லா போகுது.
ம் ஆமாம் ஆமாம், அது எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான்.
ஆமா, இதோ பாருங்க, இப்ப வந்திருக்கேன்.
அப்துல் ரஹ்மான்
இப்ப கொஞ்சம் மனசுல பயத்தோட இருக்கேன். டீ சாப்பிடுவோம், எதனா சாப்பிட வரலாம் அப்படியே.
இங்கே வந்தது.
சரி, இந்த சைடு வந்தா பாயை பார்த்துட்டு சாப்பிட போவோம். திடீர்னு எப்படா ஃபோனை போடுவானுங்களோ, சாப்பிடும்போது ஃபோனை போடுவாங்களோ, ஒரு மனசுல ஒரு மாதிரி இதுவாகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
இவங்களுக்கு வந்து எப்படின்னா, என் கபிலுக்கு இந்த எப்படி சொல்றது, அந்த என்னது பூதம் படத்துல, சின்ன அந்த பழைய படத்துல பூதம் இப்படி மறைஞ்சு அப்படி இது ஆகும் பாரு.
ஆமாம் ஆ
இப்ப இப்படி போனை போட்டோன்னே இங்க மறைஞ்சு அங்க இருக்கணும் நானு.
ஆ ஆமாம் ஆமாம், பயம் இருக்கும்டா, எனக்கும் வர வர ரொம்ப பயம்லாம் ஆகுதுடா, ரொம்ப ஆகுது.
அதே மாதிரி அவனுக்கு இருந்தாதான் அவனு. ஆமா.
சரி வா, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே.
அப்துல் ரஹ்மான் சொல்லிட்டு ஸ்ரீலங்கா பையன் கூட ஒன்று விசாரிச்சாப்புல, அவர் பேர்லாம் சொல்ல சொல்லி.
அப்படியா?
ஆமாம் ஓகே
ஓகே ஓகே, நன்றி ப்ரோ. அப்துல் பாய், அப்துல் ரஹ்மான்ட்டு நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க.
சரி வா, முதல்ல சாப்பிடு, சாப்பிடாம இருக்குல்ல முதல்ல.
ஓகே, சரி, டைம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே நண்பா, சாப்பிட்டு வரோம்.
ஓகே பாய்.
என்ன தம்பி இது?
இது வந்து முட்டை, பீஃபு எல்லாம் கலந்து, மசாலாலாம் கலந்து லாப்பாவா, முட்டை லாப்பான்னாரு.
ம் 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 முட்டை லாப்பா.
ம்.
ம் வெங்காயம் எல்லாம் முர்த்தப்பா மாதிரி அந்த இது சொல்லுவாங்களே.
ஆமா ஆமா. அதுல கிரேவி வேற மேல.
ஆ ஆ ஆ ஆ ம் சூடு.
சும்மா டாப்பா இருக்கு. என்ன ஒண்ணு செம சூடு, வாயெல்லாம் வெந்துருச்சு பை.
ஏன் அவசரப்பட்டு திங்கிற, மெதுவாக சாப்பிடு.
இல்ல, அது போடும்போது அந்த ஒரு உணர்ச்சி தூண்டுது பார்க்கும்போது.
அது சரி.
நீங்க எடுங்க, எடுங்க, செம டேஸ்டா.
ஆ இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இல்ல பை, எடுங்க பை.
இல்லை எனக்கு வேணாம்டா, வயிறு ஃபுல்லுடா, நீ சாப்பிட்றா. நீ தோசை சாப்பிட்டியா இல்லையா?
ஆ,
பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. தூக்கி விட்டேறியடா கண்ணாமண்ண பிளேட்டில். சரி மச்சான், உன்னை விட்டுட்டு சாப்பிட்றான் மச்சான்.
செம டேஸ்ட் பை.
ஆ
அதெல்லாம் நீங்க ஏன் பை?
மச்சான் உனக்கு வாங்கிட்டு வர சொல்லவா மச்சான்? என்னன்னு சொல்லு. சாப்பிட்டு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சரி.
என்ன ஒன்று சரியான சூடு.
ம் ம் ம்
அவரு ரொம்ப நேரம் போட்டு இது பண்ணார். அப்போவே நினச்சேன், ஓ ரொம்ப அது எதுக்காக பண்ணாருன்னா உள்ளே இருக்கிற கறியெல்லாம் வேகிறதுக்காக பண்ணார் போல.
ஆ ஆ ஆ ஆ
அதனால வெளியே ஹீட்டு தரல, அது வாயில் வைக்கும்போது அது உள்ளே இருக்கிற அந்த கறி
ஜூஸியாக இருக்குங்கிற போடு. இரு நானும் சாப்பிட்டு வந்துடுறேன் மக்கள் முன்னாடி.
வேற வேற லெவலில் இருக்கு.
எனக்கு சூடாக இருக்குது. நான் ஆனால் சாப்பிட்டுட்டேன்டா தம்பி, அதான் பார்க்குறேன்.
சரி, ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணுங்க.
தம்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் தலைவா. மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க, அப்படியே ஓடுறேன் நடந்து. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியிலே வந்துருச்சு. இப்போ அவன் நம்மளை தேடி நமக்காண்டி தான் வந்தான். லாஸ்ட்டில் நம்ம விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. எங்கேயா ஜிம்மில் விட்டால் திருப்பி வந்துடலாம், வேறு எங்கேயும் கூப்பிட்டு போனாங்கன்னா முடிஞ்சிச்சு. மோதிராதீங்கடா பின்னாடி வந்து வண்டியை வச்சு கரெக்டாக பின்னாடியே வரான் காரை. ஓகே மேடம் இப்போ கீழே இறங்கிடுவாங்க. சுகுல் செய்யறேன்ட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணு நான் 5 நிமிஷத்தில் இறங்குறேன்னு சொல்லுவாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணு நான் இறங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வேகமாக போயிட்டுருக்கேன். எங்கே போகிறாங்க என்னன்னு தெரில. ஓகேங்களா? நம்ம ஏரியா ஃபுல் டிராஃபிக்கு. தம்பியும் கொண்டு வந்து விட முடியாது. அந்த முனையில் யூட்டன் எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ டிராஃபிக்கு. அந்த முனையெல்லாம் இங்கே பாருங்க, காரை தெரியுங்களா எவ்வளோ நிற்கிதுன்னு? சரியான கூட்டம். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை தலைவா, அதனால் கூட்டம் ரொம்ப இதாக இருக்கும். எல்லாரும் வெளியூர் ஜனம் எல்லாம் வந்திருப்பாங்க. லீவு நாள் தானே ஸ்கூல்லாம். வியாழக்கிழமை தான் அதிகமான டிராஃபிக்காக இருக்கும் ஏரியாவில். நம்ம பில்டிங்கு. ஓகே பார்த்துக்கிட்டிங்களா? நான் வந்துடுறேன். மேடம் இந்நேரம் இறங்கியிருப்பாங்க, உள்ளே போய் பார்ப்போம் வந்துட்டாங்களா வரலையான்ட்டு. மேடம் அடிச்சிட்டாங்க கரெக்டாக. நண்பா இப்போ எங்கே வந்திருக்கேன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நிற்கிறேன். தம்பி ஷாஜகானு போனதுக்கப்புறம் நான் திருப்பி அவனை போய் பார்க்க போக முடியல. அவனை வீட்டுக்கு போடான்ட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியில் ஓடி வந்தோம்ல, எதுக்காண்டினா மேடம் அதுக்கப்புறம் ஜிம்மு கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு நாமளும் அதுக்கப்புறம் நடு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ஜிம்முக்கு விட்டுட்டு வீட்டுக்கு போய் உட்காந்துருந்தேன். திருப்பி எல்லாம் ஒர்க் அவுட்டு முடிச்சுட்டு கூப்பிட்டாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு. ஸ்டார் பாக்ஸ் போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டு போயிருக்கு. இப்போ வந்தவொடனே கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி. இந்த வீடியோவெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு வேலை இன்றைக்கி எப்படி வரும், நைட்டு டியூட்டி எப்படி வரும் என்னங்கிற விவரம் தெரில தலைவா, என்ன நடக்கும்ன்ட்டு. எங்கேயும் போகாமல் இருந்தால் வெளில சுற்றுறதுக்கு போகலாம் ஒரு 12 மணிக்கு மேலே, 12, 12:30 மணிக்கு மேலே. இல்லை ஹலீல் நான் ரூமுக்கு கூட போயிட்டு வருவோம். அப்புறம் நாமளும் என்ன வீடியோலெல்லாம் வேலை பிடிக்கல, இது பிடிக்கல, கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் தான் போடுவீங்களா? ஆ பார்ப்பீங்களா? இல்லை என்னன்னு கேட்குறேன். எனக்கு கொண்டு ஏன் வியூஸே போகல, என்ன காரணம்? வீடியோ சரியில்லையா? நானும் இப்படியே காரில் உட்காந்து பேசவா?
அப்புறம் நானும் இப்படி வேலை சரியில்லை அது சரியில்லைன்னு பொய்யா வீடியோ போட்டுருவேன். மக்களே சரியாக புரிஞ்சு என் வீடியோ பார்க்குறீங்க. மற்றவங்க நான் வேறு எதுவும் பேசினாலும் மற்றவங்க முதுகில் குத்திட்டீங்களேன்னு சொல்லி வேற கேட்பாங்களையா. யாரையும் புண்படுத்தவும் முடியலை, பேசவும் முடியல. நமக்கு வியூஸு போலேன்னு மன வருத்தமாகவும் இருக்குது. இது என்னத்த சொல்கிறது, நாளைக்கு யாராவது நான் பேசுன தூக்கி எங்கேயாவது போட்டு ஏழரை இழுத்து விட்ருவீங்க. என்ன பண்ணுறது இதுக்கு என்னன்னு சொல்லுங்கள் முடிவு. எனக்கும் வியூஸ் போயே ஆகணும். ஸ்டோரி போடுறேன் நல்லா போகுது, இந்த விலாகை போட்டால் போக மாட்டேது, என்ன காரணம், ஏன் ஏன் எதுக்காண்டி என்னன்னு சொல்லுங்க தெளிவா. நான் எதுவும் தப்பு பண்ணுறேன்னா என்னன்னு சொல்லுங்க தலைவா. ஒன்றும் இன்னும் வரல, ஐடியா தெரிலையா எனக்கு. இதை விட்டா வேற வழி தெரியல. நானும் மற்றவங்கள மாதிரி விஷயத்தை கையில் எடுக்கணுமோ, எடுத்தாதான் என் வீடியோவும் போகுமா என்னன்னு சொல்லுங்களேன். செம்ம டென்ஷனு. டீயெல்லாம் ஊற்றி எல்லாம் காலரு பனி அப்படியே கரையாயிடுச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? அந்த கிராம ஃபோன் இருக்குல்ல, கஃபில் வந்து நைட்டு இப்போ பார்த்துட்டு கேட்டிருக்காரு, எங்கே அந்த கிராம ஃபோனு, அந்த சேவிங் பண்ணுற மாதிரி ஒரு கிட்டு ஒன்று வச்சுருந்தேன், அதெல்லாம் எங்கன்ட்டு. புதுசாக இருக்குன்னு நான் சொன்னேன்ல, விட்டுக்கிட்டு திட்டுறாரு எல்லாரையும். இன்னும் நான் இன்னும் ஸ்ட்ரைட்டாக பார்க்கல, மேடமும் வேலைக்கார பொண்ணும் எனக்கு என்ன தெரியும், அந்த ஜாமான அள்ளி எல்லாம் வெளில வைக்கிறாங்க, இந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் போடுங்கிறாங்க. கஃபீல் இதை ஒண்டி தான் மேடம் சொன்னாங்கன்னு நான் கூட சொன்னேன். அதுமா அது இல்லை, அதுதான் அதுதான் ஜெலின்னு அலட்சியமாக சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே இறக்கியாச்சு. இப்போ போய் பாருன்னா அது பூட்டி கிடக்கும். பட்டு பொட்டுன்னு அவசரத்தில் ஓடி வந்து அங்கே இங்கே போய் பார்க்க முடியுமா இது பண்ண முடியுமான்னு பார்த்து டீயெல்லாம் ஊற்றி ஒரே டென்ஷன் ஆகிடுச்சு நண்பா இன்றைக்கி ஃபுல்லாக. அப்புறம் வேலைக்கார பொண்ணு, அதுக்கு கொஞ்சம் முத நாள் நான் ஒரு வீடியோ போட்டேன் தெரியுமா, 2 கீஸு கட்டி ஃபுல்லாக இருக்குது, இதை தூக்கி போட சொல்லிட்டாங்க, இதை ரெண்டை துவைக்கிறதுக்கு ஒன்றை போட சொன்னாங்கன்னு. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, கஃபீலு இந்த தோப்பு போடுறாருல ட்ரெஸ்ஸு, அதுக்குள்ளே ஒயிட்டு இன்னர் போடுவாங்க. இன்னரு அந்த கீழே உள்ளதில் துணியிலே அதே துணியில் இன்னர் மாதிரி பனிய மாதிரி இல்லாமல் சாதாரண துணி கிளாத்துலேயே ஃபேண்ட்டு மாதிரி தச்சுக்குவாங்க, அதே ஒயிட்டு கலரில். அது மாதிரி 6-7 ஃபேண்ட்டு, 6-7 மேலே உள்ள இன்னரு புதுசு பையோடு இருந்திருக்கு. அதையும் கட்டி அவர் ஓரமாக வச்சுருக்காரு. அதையும் சேர்த்து பல்தியா கீஸில் குப்பையில் கீஸில் வச்சு கட்டி போய் போட்டுருந்துருச்சு. போட்டுட்டா இப்போ அதுக்கு முதல்ல திட்டு விழுந்துச்சு. அதில் 100% ஏன் இது பிரச்சனை இல்லாமல் அது எல்லாம் தூக்கி போடுனாங்க, நான் தூக்கி போட்டேன். இதில் கஃபீல் ஜலீல் இதை ஒண்டி நீ எடுத்து கொண்டு போய் போடுண்டாரு. நான் பார்த்தது அப்போ வீட்டுக்குள்ளே இந்த ஜாமானை. ஆனால் மறுபடியும் நான் போய் எடுக்க போகும்போது வெளியில் அள்ளி வச்சுருந்தாங்களா, அதோட இந்த ஜாமானும் வந்திருக்குன்னு நினச்சி தான் நான் எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டேன். ஒன்ட்டையும் சொன்னானேன்னு சொல்லி இன்னும் நான் நேராக பார்க்கல. மேலேருந்து மேடமும் வேலைக்கார பொண்ணு தான் இன்னும் கஃபில நான் பார்க்கல. அவர் வந்தோன்னா என்ன கிளி கிளிக்க போகிறான்னு தெரில. அவருக்கு அந்த கிராம பொட்டி அதுவும் வேணுமா, அந்த சேவிங் பண்ணுறதா இது என்னன்னு தெரில. நான் உங்கள்கிட்ட அப்படி சொன்னேன். அந்த பொட்டியும் வேணும், போய் நாளைக்கு பார்த்து அதில் எடுக்க முடியுமா? எப்படி மேடம் அது போயிருக்கும், அதெல்லாம் அங்கே இருக்காது, அது நம்ம அதியாக கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குறது. அவங்க இந்நேரம் விற்றுருந்தாங்கன்னா இல்லை வெளியில் போயிருந்துச்சுன்னா யாராவது விலைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் பேசினேன். ஒன்றும் நடக்கலை நண்பா. இது செட் ஆகுது, நமக்கும் சேர்ந்து டென்ஷனு. இன்றைக்கி ஃபுல்லாக அதுலேருந்தே நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மூடே வரல. தேவையில்லாமல் கரெக்டாக செய்ய அலட்சியம் அலட்சியம், அவங்களுக்கு எல்லாமே அலட்சியம். ஒரு ஜாமானை தூக்கி போகிற ஜாமானை ஓரமாகவும் நல்ல ஜாமான் அவங்களுக்கு தேவை பொருளை ஜாமானை வைக்கலாமா, அந்த கிராமப்பட்டிலாம் கிடைக்காது அப்படி இப்படின்னு கஃபீல் கத்திரிக்கார போலக்கு மேடம் திருப்பி திருப்பி சொல்லி கிடச்சிருமா, போய் பார்க்க முடியும். மேடம் இன்றைக்கி லீவு, 7 மணிக்கு மேலே 4-5 மணிக்கெலாம் பூட்டிடுவாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கும் போய் பார்க்க முடியாது. என்ன பண்ண சொல்கிறீங்க? நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஃபுல் லீவு, நாளன்னைக்கு போய் பார்ப்போம், இருந்துச்சுன்னா பார்ப்போம் அப்படின்னு இப்படின்னு சொல்லியிருக்கேன் நண்பா. இது என் மேலே எந்த தப்பும் இல்லை. இப்போ நானும் சேர்ந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஏன் போட்டுக்கிட்டு இது வர ஜாமானா நீங்களும் தான் பார்த்து தெளிவாக எனக்கு தரணும். நானாக வீட்டுக்குள்ளே இருக்கிறேன் எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு. இதில் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில நண்பா. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஒரு புதுசாக இருந்துச்சு அந்த பொட்டி, அந்த பாட்டு கேட்குற பொட்டி ஒயர் கீரெல்லாம் எடுக்காமல் புதுசாக இருந்துச்சு. நானாவது நீ எடுத்து வச்சிருப்பையா எடுத்து வைக்கலையான்னு மேடம் கேட்குது. மேடம் எல்லா ஜாமானையுமா நான் எடுத்து வச்சுக்குவேன், அது அவ்வளோ வெயிட்டு, இங்கே தங்குறதுக்கே இடம் இல்லை, ரூமும் இல்லை, போட்டுக்கிட்டு அவ்வளோ ஜாமான் கிடக்குது, இந்த நடந்து போகிறதே இந்த கிராசிங்கில் தான் நடந்து போகிறேன் அப்படி இப்படின்ட்டு. நீனும் எடுத்து வச்சுக்கல, உனக்கு பிடிச்ச ஜாமான் நீ எடுத்து வைப்பியே. இல்லை மேடம் நான் எடுத்து வைக்கல, எனக்கு பிடிச்சிருந்துச்சி தான், அது வெயிட்டாக இருக்குது, தூக்கி கொடுத்துட்டேன் மேடம், போட்டு வந்துட்டேன் அப்படி இப்படின்னேன். என்ன பண்ண சொல்கிறது தெரில. ஓகே நண்பா, இன்றைக்கி டென்ஷனாக இருக்குது, வீடியோ முடிச்சிக்கிறேன். நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இதை பற்றின கமாண்டில் கருத்து தெரிவிங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா, பாய்.